எத்தனையோ சிறுகதைகள் நெஞ்சத்துக்குள் அலைமோதுகின்றன. இன்றைக்கு நான் சொல்ல போகிற சிறுகதை எழுத்தாளர் சூடாமணி அவர்களினுடைய ஒரு சிறுகதை. நம்ம இந்த வாழ்க்கையில நிறைய இழந்துட்டோம் சார். அதை ரொம்ப அழகாக படம் பிடித்து காட்டிக்கொண்டே வந்தார். எவ்வளவு இழந்து விட்ட வாழ்க்கை. யாரோ சொல்றாங்க என்ன சாப்பிடணும்னு, யாரோ சொல்றாங்க நீ it is time to stand up. நம்மளுக்கு ஏற்கனவே நான் நின்றுட்டு தான் இருக்கேன். நீ இதை இதை சாப்பிடு, நீ இதை செய்யி. இப்ப நீங்க சும்மா வாட்ஸ்அப் எடுத்து சும்மாவாது ஒரு ரெண்டு ரெண்டு மூணு குரூப்ஸுக்கு அனுப்புங்களேன். ஏகப்பட்ட குரூப்ஸ் இருக்கே. இந்த ஃபேமிலி குரூப்னு ஒரு கொடுமை எல்லாருக்கும் இருக்கும். கொடுமைகள் எல்லாம் பெரிய கொடுமை அது. அதுல இந்த அம்மாக்கள் என்ன பண்ணுன்னா கம்பல் பண்ணி பிள்ளைங்களையும் ஃபேமிலி குரூப்ல சேர்க்கும். அம்மாக்களுக்கு என்ன தெரியாதுன்னா பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து தனக்குள்ள ஒரு ஃபேமிலி குரூப் வச்சிருக்கு. இந்த குரூப்ல நீங்க என்ன போஸ்ட் பண்ணாலும் பிள்ளைங்க அதை காரி துப்பி காரி துப்பி அவங்க தமிழுக்குள்ள பேசிப்பாங்க. சும்மா வாட்ஸ்அப் குரூப்ல போடுங்களேன், நாம எல்லாரும் சேர்ந்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு பயணம் போனால் என்ன அப்படின்னு சும்மா போடுங்களேன். போக வேண்டாம். நீங்க போட்டீங்கன்னா அதை போட்ட ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நீங்க ஃபேஸ்புக்கு போனாலும் சரி, இன்ஸ்டாக்கு போனாலும் சரி, எதுக்கு போனாலும் சரி, ஸ்ரீலங்கால வந்து உங்களுக்கு சொர்க்கத்தை காட்டுகிற இடங்கள் இதெல்லாம், நீங்க ஸ்ரீலங்கால தங்க வேண்டிய. நான் ஒன்றும் சொல்லலையேப்பா, நான் என் மச்சான்ட்ட பேசிட்டு இருந்தேன். நீ மச்சான்ட்ட பேசினாலும் மாப்பிள்ளைகிட்ட பேசினாலும் மருமகள்கிட்ட பேசினாலும் நீ போன்ட்ட தான் பேசிட்டு இருக்க. Your phone is listening to you. இப்படி மற்றவர்கள் நம்மை கவனித்துக் கொண்டே இருக்கிற ஒரு உலகத்தில் நாம் வாழ்கிற போது பலவற்றை இழக்கிறோம். இழந்ததனுடைய பட்டியல் மிக பெரிது. நாங்கள் நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டு வாசல்ல வித்துட்டு போவாங்க, அந்த குரல்களை இழந்து விட்டோம் பாத்தீங்களா? பாய் பாய் பாய்னு கத்திட்டு ஒருத்தர் கரெக்டா போவார். இந்த பஞ்சு மிட்டாய் விற்கிற சகோதரர் ஒருவர் போவார். அவர் ஒரு குச்சி வச்சுப்பார், குச்சி மேல ஒரு பொம்மை இருக்கும். அந்த பொம்மையை பார்த்தா எப்படி பரவசமா இருக்கும் தெரியுமா? அவர் அந்த கையில இந்த ரோஸ் கலர்ல ஒரு வாட்ச், அதை விட ஒரு சுவையான இனிப்பை என் வாழ்க்கையில் நான் சாப்பிட்டதே இல்லை அந்த மிட்டாயை விட. எவ்வளவு இழந்திருக்கிறோம். இப்படி இழந்ததெல்லாம் பரவாயில்ல, ஏன்னா இழந்தது பல வேற ஒன்று கிடைக்கும் வாழ்க்கையில். ஆனால் மிகப்பெரிய இழப்பு என்று நான் நினைப்பது சகோதர சகோதரிகளுக்கு இடையிலே இருக்கின்ற அந்த ஒற்றுமை கலந்த ஒரு வாழ்க்கை. நீங்க ஒத்துக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல, ஆனா முன்ன மாதிரி அது இல்லைன்னு தான் எனக்கு அது தோன்றுகிறது. சூடாமணி ஒரு கதை எழுதுகின்றார். அந்த கதையில ஆரம்பத்துல எல்லா வாழ் அவங்க அந்த கதையை எழுதி நாற்பது வருஷத்துக்கு மேல இருக்கும். ஆனா அந்த கதையை கேட்டால் இப்ப நடக்கிற மாதிரியே இருக்கும். அதுதான் சூடாமணியுடைய எழுத்தினுடைய சிறப்பு. சூடாமணி சில உடல் குறைபாடுகளால் அவங்க வீட்டை விட்டு பெரும்பாலும் வெளியே போயிடாத ஒரு எழுத்தாளர். வீட்டுக்குள்ளேயே தான் இருந்திருக்காங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்து அவர்கள் அவதானித்த உலகம் என்பது அத்தனை பிரம்மாண்டமாக இருந்திருக்கிறது.
இந்த கதையில ஒரு அண்ணன் ஒரு தம்பி. அண்ணன் வந்து கலெக்டர் ஆபீஸ்ல பெரிய பதவியில இருக்காரு. தம்பி ரொம்ப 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 சாதாரணமான ஒரு பதவியில இருக்காங்க. இப்ப அண்ணனுக்கும் தம்பிக்கும் இருக்கிற உறவு எப்படி என்பது நான் சொல்லாமலே உங்களுக்கு விளங்குமே. அண்ணனும் தம்பியும் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வதே கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திட்டாங்க. அப்படியே அவங்க பேசினாலும் அவங்க வீட்டுக்காரமா அவர்கள் உரையாடுவதை விரும்புவதே கிடையாது. இப்ப இந்த தம்பி என்ன சொல்லிட்டான், அவனுக்கு நான்லாம் பெரிய விஷயம் இல்லை, அவன் கலெக்டர் ஆபீஸ்ல பெரிய பதவியில இருக்கான், அமைச்சர்கள்லாம் அவங்க வீட்டுக்கு வராங்க, கலெக்டர் அவங்க வீட்டுக்கு வராங்க, நான் என்ன எதுக்கு ஒரு சாதாரண பியூன் மாதிரி ஒரு வேலையில இருக்கேன், என்னை தம்பி நான் மதிப்பானா? இப்போ அண்ணனுடைய வீட்டுல ஒரு திருமணம் வருது, அண்ணனுடைய மகளுக்கு திருமணம். முதல் தகவல் யாருக்குங்க போனோம்? தம்பிகிட்ட ஏதாவது ஆலோசனை கேட்டிருக்கணும். ஆனா பத்திரிகையெல்லாம் அடிச்ச பிறகுதான் அண்ணன் வீட்டுல கல்யாணமே தம்பிக்கு தெரிய வருது. உடனே தம்பி என்னுடைய மனைவி பொங்கி எழுந்து, அவங்களுக்கு என்ன பணக்காரங்க, நம்மளும் அவங்க மதிப்பாங்களா, நீங்க தான் போய் போய் நின்று உங்க மரியாதையை கெடுத்துட்டீங்க. உடனே இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை மூண்டு அண்ணன் வந்து பத்திரிகையை கொடுத்து அனுப்புறாரு. பத்திரிகையை கொடுத்து அனுப்புறாரு. ஏன் கொடுத்து அனுப்புறாரு? அவங்க வீட்டுக்காரங்க சொல்லியிருக்கோம், அந்த வீட்டுக்கெல்லாம் போய் நான் பத்திரிகை எடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கோம். தம்பி சொல்லிட்டாரு, கல்யாணம் பக்கத்திலே தான் மண்டபம், ஒரே பெரிய பந்தல் போட்டு பிரம்மாண்டமா இருக்கு. தம்பி என்னுடைய மனைவிக்கு டிக்கு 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 டிக்குன்னு ஆவல், நான் வேணா போயிட்டு வரட்டாங்க, அவமானப்பட்டு வருவேன், நானே போல, நீ எதுக்கு போற? இல்லை என்ன சீர் வச்சிருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க, என்ன வரிசை வச்சிருக்காங்க, யார் யார் வராங்க, அதை மாத்திரம் பார்த்துட்டு, சிச்சி அங்கெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், கை நினைக்கவே மாட்டேன், அதை மாத்திரம் பார்த்துட்டு வரேன்னு மனைவி மட்டும் வேவு பார்க்க போகுது. கல்யாணத்துக்கு போல வேவு பார்க்க போகுது. போன இடத்துல அந்த அண்ணனுடைய மனைவி தம்பியினுடைய மனைவி பார்த்து, ஏம்மா வழி தெரிஞ்சுதான் உங்க வீட்டுக்காரர் வரலையா, கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டா வர்றவங்கெல்லாம் வருவாங்க, கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற மாதிரி நீங்க உறவை வச்சுட்டு இருந்தா நாங்க வந்து கூப்பிடுறோம், பேசிட்டே போறாங்க. அதுக்குள்ள கல்யாணத்துக்கு டைம் ஆயிடுச்சு. அண்ணன் வந்து மாடியிலேருந்து கலெக்டர் வந்துட்டார். கலெக்டரை வரவேற்க அண்ணன் மாடியிலேருந்து தப்பு தப்பு தப்புன்னு இறங்கி வர்றாரு. வழியில யாரும் காஃபியை கொட்டி வச்சிருக்காங்க. கால் வழுக்கி விழுந்து பிராக்சர் ஆயிடுச்சு. வலி தாங்க முடியாம அண்ணன் கத்துறாரு. இப்ப அவர் தான் நின்று அந்த சடங்கு முறையை செய்யணும். அப்பா இருந்து செஞ்சாதான் திருமணத்தை செய்ய முடியும். உடனே அண்ணனுடைய மனைவி சொல்ல, ஐயோ இப்படி ஆயிடுச்சு, எந்த கண்ணு பட்டுதோ, எந்த ரொள்ள கண்ணு பட்டுதோ, இப்படி ஆயிடுச்சே, சரி கல்யாணத்தை வேற தேதிக்கு மாத்தி வைக்கலாங்குது அண்ணனுடைய மனைவி. அண்ணன் சொல்றாங்க மாத்தி வைக்க முடியாது, கலெக்டர் வந்துட்டாரு, மினிஸ்டர் வந்துட்டே இருக்காரு, நான் அவங்களோட டேட்டை வாங்கி தான் இந்த தேதியை வச்சேன், மண்டபத்தை பிடிச்சிருக்கோம், அதெல்லாம் மாற்ற முடியாது, நீங்க இப்படி இருக்கிற போது எப்படி செய்ய முடியும்?
அண்ணன் சொன்னாரு, நான் நிக்க வேண்டிய இடத்துல நான் இல்லைன்னா நிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆளுக்கு தான் முடியும். என் தம்பியை போய் கூட்டிட்டு வாங்க. உடனே தம்பி மனைவி அங்க இருக்குல்ல, அது உள்ளுக்குள்ள கிளுகிளுன்னு இருந்திருக்கும். அது சொல்லிச்சு, அவர் வர மாட்டார், கல்யாணத்துக்கே வராதவர் நீங்க வா வராதனா வராத கூடாதான், நீ வா நான் வரணுமா, நாங்க நீங்க வச்ச ஆளுங்களா, நானே கூட சும்மா பார்த்துட்டு போறேன்னா அவர் அதுக்கு கூட வரல. நீங்க ஒண்ணும் நினைக்காதீங்க, அவர் வரமாட்டார், நீங்க வேற தேதியில வைங்க. அண்ணா அவருக்கு அதுக்கெல்லாம் பதில் சொல்லல. தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கூட என் தம்பியை போய் நான் வர சொன்னேன்னு சொல்லு போ. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. மண்டபமே நிசப்தமா இருக்கும். டிக் டிக் டிக்குன்னு கடிகார சத்தம் மாத்திரம் கேட்குது. முகூர்த்த நேரம் பக்கத்துல வந்துட்டே இருக்கு. நேரம் ஆக ஆக தம்பியினுடைய மனைவிக்கும் மகிழ்ச்சி, அண்ணனுடைய மனைவிக்கும் மகிழ்ச்சி. இந்த ஒரே ஒரு விஷயத்துலதான் ஒத்துமையா இருந்தாங்க. ஏன்னா வரக்கூடாதுன்னு தான் ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட முகூர்த்த நேரம் வந்தது, வாசல்ல நிழலாடியது. தம்பி வந்துட்டு, அண்ணா என்ன ஆச்சுன்னா உனக்கு, எனக்கு என்ன ஆச்சுன்றது அப்புறம் பார்க்கலாம், எனக்கு வச்சிருந்த புது வேஷ்டியை நீ கட்டிக்க, நேரம் மணமேடைக்கு போ. ஒரு இடத்துல நான் நிற்க முடியலன்னா அதை செய்யறதுக்கு உனக்கு மாத்திரம்தான் அண்டா உரிமை இருக்கு. உடனே அண்ணன் மனைவி வந்து, அதாவது நான் அண்ணன் சொன்னா பேசாத, முதல்ல கல்யாணம் நடக்கட்டும், எல்லா பஞ்சாயத்தும் அப்புறம் வச்சுக்கலாம். இப்போ அந்தஸ்துல வித்தியாசம் இருக்கலாம், வாழ்க்கையில வித்தியாசம் இருக்கலாம், உங்களுக்கு ஆயிரம் நண்பர்கள் கிடைக்கலாம், ஆயிரத்துக்கு மேல ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கலாம், உங்களுக்கு பெரிய பெரிய அதிகாரிகள் உங்களுடைய வீட்டு வாசல்ல வந்து நிக்கலாம். ஆனா நீங்க இல்லாத ஒரு இடத்துல உங்களுக்கு பதிலா நிற்பதற்கு ஒரே ஒருவருக்கு உரிமை இருக்கிறது. உங்கள் சகோதரனுக்கோ சகோதரிக்கோ மாத்திரம்தான் அந்த உரிமை இருக்கிறது. அப்படின்லாம் நான் சொன்னேனே தவிர சூடாமணி எழுதல. இது சொல்லாமலேயே புரிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் கதையை முடிக்கிறவர் தான் உண்மையான எழுத்தாளர். தம்பி மணமேடைக்கு விரைந்தான் என்பதோடு அந்த கதை முடிந்து விட்டது. அந்த கதையை படிச்ச உடனேங்க என்னன்னே தெரியல, கதை எழுதி நாற்பது வருஷம் ஆச்சு, ஆனா கண்களிலிருந்து சிந்துகிற கண்ணீர் இந்த நிமிஷத்து கண்ணீர், நாற்பது வருஷம் பழைய கண்ணீர் அல்ல. நம்ம ஓடிட்டே இருக்கிற வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா ஒண்ணு மறந்துட்டோம்ல, நம்ம சின்ன வயசுல யார் கையை பிடிச்சிட்டு போறோமோ அவங்கள மறந்துட்டோம். அதற்கு பிறகு நூறு நூறு விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கலாம். ஆனா நம்முடைய இளமை கால வாழ்க்கையை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர்களில் மிச்சம் இருக்கிறவர்கள் நம்முடைய அண்ணாவும் தங்கையும் அக்காவும் தம்பியும் தானுங்க. வாழ்க்கையில எதை இழந்தாலும் இழக்கலாம். அவ சண்டைலாம் வரும், அப்படித்தான் சண்டை வரும். என்ன சண்டை இருந்தாலும் எங்க அக்காவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எங்க அண்ணனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என் தம்பி அப்படி பேசாத என்ற வார்த்தைகளை இழந்திருக்கிறோம் இல்ல, இதுதான் இழப்புகள் எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய இழப்பாக எனக்கு தோன்றுகின்ற இழப்பு. அப்போ இதை படிக்கிற போது, அல்லது இந்த கதையை நான் சொல்ல கேட்கிற போது, உங்கள் யாரோ ஒருவருக்கு ஒரு வருஷம் ஆச்சுல என் தம்பிகிட்ட பேசி ஒரு காலாவது பண்ணிடலாமா, என்னடா ஏ எப்படிடா இருக்க?